Hi friends, welcome to Chennimalai Family. வாங்க சுட சுட இட்லிக்கு சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கலாம், அப்போ தான் சிக்கன் கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு கடுகு வெடித்ததும் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கணும். ஒன்று போதும், ஏன்னா நம்ம சிக்கன் மசால் போடுவோம், அதனால். இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு 2 வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வாங்கிட்டு வர சொன்னால் கருவேப்பிலை மரத்தையே வாங்கிட்டு வந்துட்டார். போட்டு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு ஒரு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூனே போட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டுருக்கு.
வதங்கிடுச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சீக்கிரமே வதங்கணுன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். நல்லா வதக்கி விட்டுக்கணும். அதுக்கு முன்னாடி கறியெல்லாம் நான் ஃபஸ்ட்டே மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வரமிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வரமிளகாய் தூள், சிக்கன் தூளும் போட்டாச்சு. மல்லித்தூள், நல்லா வதக்கி விட்டுக்கணும். கொஞ்சம் இந்த எண்ணெய் வெங்காயத்துக்கூடயே வதங்கும் போது உங்களுக்கு அந்த வாசனை நல்லாயிருக்கும். கறியில் அப்போ தான் பிடிக்கும். சிக்கன் அலாசி வச்சுருக்கேன், அதை எடுத்து போட்டுக்கிட்டேன். இது என்ன சிக்கன் வந்து இப்போ ஒரு ½ கேஜி தான் எடுத்திருக்கோம், இட்லிக்கு மட்டுங்கிறதுனால. நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் சிக்கனில் பிடிக்கணும். நல்லா கிளறி விட்டுக்கணும். மூடி வச்சுக்கலாம். ஒரு 10 மினிட்ஸாவது மூடி வச்சிட்டோம்னா வெந்துக்கும். அது கறியில் இருக்கிற தண்ணியே வேக வச்சுக்கும்.
ஏய், என்னமோ புதுசாக தண்ணி
தண்ணி ஊற்ற தேவையில்லை அதிகமாக.
நைட்டுக்கு.
நம்ம ஏன்னா கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறோம் இட்லிக்குங்கிறதுனால.
பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குதுன்னு. இதுலேயே வெந்தாலே போதும். மறுபடியும் வேகட்டும், இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ முக்கால்வாசி வெந்துருச்சு. மல்லித்தழை தூவிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றட்டும், அதுக்காக மூடி வச்சுருக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ தண்ணி இதாகிடுச்சு, கம்மியாயிடுச்சு. கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு.
ஆமாங்க டாடி, அது அப்படியே.
போடட்டுமா? அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இட்லிக்கு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
போதும். இப்போ நான் சாப்பிட்றேன் வச்சுக்கலாம், போதுமா?
செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீ போதுமா?